வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, கொண்டக்கடலை பிரியாணி தான் செஞ்சுருக்கோம். உண்மையாகவே அவ்வளவு அருமையான சுவையில் வந்து வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரியாணிக்கு வந்து நம்ம சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போது அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கம்மியாக தானே செய்கிறோடைய எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு பிரியாணியில் எல்லாம் போட்டாச்சு. இப்போ அடுத்தது ஆனியனும் போட்டு வதக்கலாம். நம்ம வெங்காயம் வெந்துருச்சு. நம்ம அடுத்தது வந்து தக்காளி பழம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்குவோம். என்ன கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். எல்லாம் இஞ்சி பூண்டு வாசனை வந்ததுக்கப்புறமா தான் போடணும். அந்த பச்சை வாடையெல்லாம் போனால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தது தயிர் ஊற்ற போகிறோம். தக்காளி பழம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே போடணும். அப்போ தான் நமக்கு அந்த குழையாமல் நல்ல டிஃப்ரெண்ட்டாக வரும். அதனால தான் நம்ம பிரியாணி மாதிரி நிறைய போடாமல் இந்த மாதிரி கம்மியாக போட்டு பண்ணுவோம். தக்காளி தயிரை வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததில் வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூளும் கரம் மசாலா, இதுவும் அடுத்தது பச்சை மிளகாய். இது மட்டும்தான் இதுக்கேற்ற காரம், வேறு எதுவும் இல்லை. இந்த லஞ்ச் பாக்ஸ் கண்டபடியாக நம்ம காரம் கம்மியாக தான் பசங்களுக்கு போடுவோம். அதனால் இது வந்து நம்ம மசாலாலாம் நல்லா இதாகிடுச்சு. இப்போது முதல் நாள் நைட்டு ஊற வச்சு 5 விசில் வந்த கொண்டக்கடலை வந்து இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
இப்போ நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆல்ரெடி நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுக்கு எடுப்போமில்ல கடலை, அந்த தண்ணி ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அடுத்தது நான் ஒரு 3 ஸ்பூன், நம்ம 3 ஸ்பூன் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா நான் சாப்பாட்டு அரிசி தான் நினைக்கிறதுல பிரியாணி போட்டிருக்கேன். கொண்டக்கடலை பிரியாணிக்கு உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அரிசி போட்டுட்டோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம மீதமாக இருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுடலாம். அடுத்தது நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சால்ட்டு வந்து போட்டுக்கலாம். அரிசி போட்டபடியாக போட்டு மூடிக்கலாம். அப்போ நம்ம அவிஞ்சு வரட்டும். பாருங்க, நம்ம அரிசி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் அந்த அரிசியும் தண்ணியுமே ஒரே மட்டத்துக்கு வந்துருச்சுறவங்களே. பிரியாணி வாசனை தான் வருது, யாருமே நம்ப மாட்டாங்க இது வந்து கொண்டக்கடலை போட்டு நம்ம பிரியாணி செய்கிறோம்னு சொல்லி. இந்த மாதிரி வரும்போது வந்து நம்ம வந்து தம் போட வேண்டியதுதான்.
பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள். சூப்பராக அருமையாக வந்திருக்கிறவங்களே. உண்மையாகவே அந்த ஓப்பன் பண்ணும்போது பிரியாணி வாசனை வரும் பாருங்கள், அரோமா அவ்வளவும் சூப்பராக இருக்கும் உறவுகளே. பாருங்கள், உடச்சி அவ்வளோ உதிரி உதிரியாக நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கோம். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லி உண்மையாகவே சுவையுமே ரொம்ப அருமையாக இருக்கிறவங்களே. நீங்களும் இதே போல் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க உறவுகளே. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.